திருவள்ளுவர் சம்பந்தமான நிறைய செய்திகள் யாருக்கும் எதுவும் சரியாக தெரியாது. எல்லாமே குத்து மதிப்பளவிலே தான் கதைக்கப்படுகின்றது, பேசப்படுகின்றது. ஏனென்றால் அவர் எந்த காலத்திலே வாழ்ந்தார், எந்த காலத்திலே திருக்குறள் எழுதப்பட்டது, அனைத்துமே ஒரு குத்து மதிப்பளவில் தான் அறியப்படுகின்றது. திருவள்ளுவரை பற்றி எந்தவித முழு ஆதாரமும் கிடையாது. திருக்குறளை வேற்று பெயர்களாலும் அழைப்பது, முப்பால் என்றும் அழைப்பார்கள், தெய்வ நூல் என்று அழைப்பார், பொதுமறை என்று அழைப்பார், பொய்யா மொழி என்று அழைப்பார், tamil மறை என்று அழைப்பார், திருவள்ளுவம் என்று அழைப்பார்கள். இப்படி திருக்குறளுக்கு பல பெயர்கள் இருக்கின்றது. திருவள்ளுவர் வாழ்ந்த காலத்திலே tamil மொழி மட்டும்தான் அங்கே இருந்திருக்கு. வேற எந்த ஒரு மொழியும் அங்கே உலகத்தில் எங்கும் இருந்ததில்லை. திருக்குறளிலே இடம்பெறாத இரண்டு சொற்கள், ஒன்று மதம், ஒன்று அதாவது கடவுள், tamil. இந்த இரண்டு வார்த்தைகளும் திருக்குறளில் எங்குமே சொல்லப்படவில்லை. அனைவருக்கும் வணக்கம். இந்த இனிய வேளையில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். திருக்குறள் உலகமே அறிந்த ஒரு மாபெரும் காவியம். திருக்குறள் உலகத்திலே பல மதங்கள் இருந்தாலும் ஒவ்வொரு மதங்களுக்கும் ஒவ்வொரு மத புத்தகங்கள் இருக்கும். ஆனால் திருக்குறள் எல்லாவற்றையும் விட மிகவும் சிறந்த ஒரு புத்தகம். ஏனென்றால் இந்த புத்தகம் கடவுளின் பெயரால் எழுதப்பட்ட புத்தகம் அல்ல, ஒரு தனி நபரின் பெயரால் எழுதப்பட்ட புத்தகம்தான் திருக்குறள். திருவள்ளுவர் வாழ்ந்த காலத்திலே உலகத்திலே tamil மொழி மட்டும்தான் இருந்திருக்கின்றது. திருவள்ளுவர் வாழ்ந்த காலத்தில் tamil மொழி மட்டும்தான் இருந்திருக்கு. ஒரே ஒரு மதம் தான் இருந்திருக்கின்றது, அது tamil மதம். tamil மதம், tamil மொழி, இவை மட்டும்தான் திருவள்ளுவர் வாழ்ந்த காலத்திலே இருந்திருக்கின்றது. திருக்குறளிலே இடம்பெறாத இரண்டு சொற்கள், ஒன்று மதம், ஒன்று மொழி. அதாவது கடவுள், tamil. இந்த இரண்டு வார்த்தைகளும் திருக்குறளில் எங்குமே சொல்லப்படவில்லை. இது ஒரு அற்புதமான விடயம். ஏனென்றால் சொல்ல வேண்டிய அவசியம் அவருக்கு ஏற்படவில்லை. ஏனென்றால் ஒரே ஒரு மொழி இருக்கும்போது அதை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் இது அனைவருக்கும் தெரியும். அந்த மதத்தின் பெயரையும் அவர் உபயோகிக்கிறார். திருக்குறளிலே 49,194 எழுத்துகள் இருக்கின்றது. மொத்த குறள்களின் எண்ணிக்கை 1330 ஆகும். திருக்குறளை வேற்று பெயர்களாலும் அழைப்பது வழக்கம். முப்பால் என்றும் அழைப்பார், தெய்வ நூல் என்று அழைப்பார், பொதுமறை என்று அழைப்பார், பொய்யா மொழி என்று அழைப்பார்கள், tamil மறை என்று அழைப்பார், திருவள்ளுவம் என்று அழைப்பார்கள். இப்படி திருக்குறளுக்கு பல பெயர்கள். முதன் முதலில் திருவள்ளுவரின் உருவப்படத்தை வரைந்தவர் வேணுகோபால சர்மா அவர்கள். ஓவியர் வேணுகோபால சர்மா அவர்கள் 1960ஆம் ஆண்டு திருவள்ளுவரின் உருவப்படத்தை வரைகின்றார். 1960ஆம் ஆண்டு இந்திய அரசு முதன் முதலில் திருவள்ளுவர் நினைவாக தபால் தலை வெளியிட்டது. உலக இலக்கிய அரங்கிலே தமிழுக்கென்று ஒரு சிறந்த இடத்தை உருவாக்கி தந்தவர் திருவள்ளுவர். 1840ஆம் ஆண்டில் முதன் முறையாக பரிமேலழகரின் திருக்குறள் உரை அச்சேற்றப்பட்டது. அதன் பின்னர் மணக்குடவர் எழுதிய உரை 1925ஆம் ஆண்டில் அச்சிடப்பட்டது. பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் ஜாதி, மதம், இனம் அனைத்தையும் கடந்த உலகின் ஒப்பற்ற நூல் திருக்குறள். திருவள்ளுவர் மயிலாப்பூரைச் சேர்ந்தவர். திருவள்ளுவரை பற்றி எந்தவித முழு ஆதாரமும் கிடையாது. திருக்குறளை மதுரை தமிழ்ச் சங்கத்திலே ஒப்பேற்றுவதற்கு உதவி செய்தவர் ஔவையார் அவர்கள். ஔவையார் அவர்கள் திருவள்ளுவருக்கு உதவி செய்ததாக கூறப்படுகின்றது. திருவள்ளுவர் எழுதிய மற்ற நூல்கள் இன்னும் ரெண்டு நூல்கள் இருக்கின்றன. ஞானவட்டியான், மற்றது பஞ்சரத்தினம். திருக்குறளில் உள்ள அனைத்து கருத்துகளும் அனைத்து மதங்களுக்கும் பொருந்தக்கூடியது. திருவள்ளுவர் சம்பந்தமான நிறைய செய்திகள் யாருக்கும் எதுவும் சரியாக தெரியாது. எல்லாமே குத்து மதிப்பளவிலே தான் கதைக்கப்படுகின்றது, பேசப்படுகின்றது. ஏனென்றால் அவர் எந்த காலத்திலே வாழ்ந்தார், எந்த காலத்திலே திருக்குறள் எழுதப்பட்டது, அனைத்துமே வந்து ஒரு குத்து மதிப்பளவில் தான் அறியப்படுகின்றது. மிச்சப்படி யாருக்குமே வந்து அது எந்த நாளில் எழுதப்பட்டது, எந்தவித செய்திகளும் யாருக்கும் தெரியாது. அதான் உண்மை. திருக்குறள் உலகில் உள்ள அனைத்து மொழிகளிலும் மொழிபெயர்க்கப்பட்டது. தமிழில் கொண்ட காதலால் தன் பெயரை கூட எல்லீசன் என்று மாற்றிக் கொண்டவர். இவரே திருக்குறளை முதன் முதலில் மொழிபெயர்த்தவர். முதன் முதலாக 1812ஆம் ஆண்டு ஆங்கிலத்திலே திருக்குறள் மொழிபெயர்க்கப்படுகிறது.